Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். சரவணன் சொன்ன உண்மையால் பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தங்கமயிலை பற்றியும் பாக்கியம் மாணிக்கம் எப்படிப்பட்டவங்கன்ற உண்மையை புரிஞ்சுக்கிட்டு இங்கே கோமதியாக இருக்கட்டும், இங்கே பாண்டியன் எல்லாரும் தங்கமயில் மேலே ரொம்பவே கோபமாக இருந்தாலும் தங்கமயில் அவங்க ரூமுக்கு போயிட்டு உட்காந்து அழுதுட்டுருக்காங்க. இங்கே உடனே சரவணன் சொல்கிறாரு, அப்பா என் பக்கம் உண்மை இருக்குன்னு இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டீங்களா? தங்கமயில ஏன் எப்போ பார்த்தாலும் கேள்வி கேட்டு நான் திட்டிக்கிட்டே இருந்தேன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களாப்பா? காரணமே இல்லாமல் நான் கோவப்படலப்பா. இங்கே தங்கமயிலை பார்க்கும்போது தங்கமயில் சொன்ன பொய் மட்டும்தான் எனக்கு தெரிய வந்தது. இங்கே தங்கமயிலோட அப்பாவோ இல்லை அவங்க வீட்டில் உள்ளவங்களோ உங்களை ஏமாற்றக்கூடாதுன்னு தான் இந்த வீட்டில் உள்ள யாரும் கடை பக்கமே வர வேண்டான்னு நான் வந்து சொல்லிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லை, அந்த மாணிக்கம் நம்ம கடையில் அப்பப்போ பணம் எடுக்கிறதையும் நான் பார்த்தேன்ப்பா. இதெல்லாம் தங்கமயிலுக்கு தெரியும். நான் கடையில் மாணிக்கத்தால் பிரச்சனை வரக்கூடாதுன்னு தங்கமயில்கிட்ட கேட்டப்ப கூட இங்கே தங்கமயில் அவள் குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணி நான் தான் தப்பு பண்ணிட்டேன்னு உங்கள் எல்லார்கிட்டையும் போய் சொன்னால, அதுக்கு காரணம் கடையிலையும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக தான்ப்பா. ஆனால் நீங்கள் தான் என்ன புரிஞ்சுக்கலன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க. அமைதியாக இருந்த கோமதி எங்கே அந்த தங்கமயில் அப்படின்னு கேட்கும்போது உடனே எங்கள் ராஜி, அத்தை அவங்க ரூமில் தான் இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே, இன்னும் என்ன அவள் இந்த வீட்டில் இருக்கிறது, இவ்வளோ பொய் சொல்லி ஏமாற்றி என் பையனோட வாழ்க்கையில் பிரச்சனை செஞ்சுட்டு என் பையன் சரவண இவ்வளோ அழுததே இல்லை, அவன் அழுது நான் பார்த்ததும் இல்லை. வீட்டில் யாருக்காவது பிரச்சனைனா உடனே வந்து உதவி செய்கிற சரவணனுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை நாங்களே அமைச்சு கொடுத்துட்டோமே. ஆனால் இந்த தங்கமயில் எம்பிட்டு சந்தோஷமா ஒன்றுமே செய்யாத மாதிரி என்கிட்ட என்னமா அழுது நடிச்சு ஏமாத்திட்டு இருந்தா, என் பையன் மேலே தான் தப்பு இருக்குன்ற மாதிரியே பேசிட்டு இருந்தாளே, இன்னும் என்ன வேலை இந்த வீட்டில் தங்கமயிலுக்கு? ரூமில் அப்படி என்னதான் செஞ்சிட்ருக்கா? ராஜி நீ கூப்பிட்டு வா அப்படின்னு சொல்ல, அத்தை நீங்களே போய் பாருங்களேன், நீங்களே அவங்க கிட்ட பேசுங்களேன் அத்தை அப்படின்னு சொல்லும்போது, அதானே இந்த வீட்டில் இருக்க மருமக எல்லாரும் என் பேச்சை கேட்டிருந்தா பரவாயில்ல, யாரும் என் பேச்சை கேட்க மாட்டீங்கல்லன்னு ராஜியை பார்த்து ரொம்ப கோவமாக பேச, அத்தை நானே போய் பார்த்து பேசிட்டு வரேன் அத்தை, இங்கே தங்கமயில கவ கூப்பிட்டு வரேன் அத்தை அப்படின்னு சொல்லும்போது உடனே பாண்டியன் சொல்கிறாரு, கோமதி தங்கமயில் கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு முடிவெடுக்கணும். இவ்வளோ பிரச்சனை செஞ்சுட்டு தங்கமயில் இன்னும் இந்த வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராது. நம்ம பையன் சரவணனோட வாழ்க்கை முக்கியம், சரவணன் முக்கியம். அதனால தங்கமயில் அவங்களோட அப்பா அம்மாவை கூப்பிட்டு தங்கமயில அவங்க அம்மா வீட்டுக்கே அனுப்புறது தான் நல்லது. இனியாவது சரவணன் இந்த வீட்டில் நிம்மதியாக இருக்கட்டுமே. இத்தனை நாள் இந்த உண்மையை சொல்ல முடியாமல் எம்பிட்டு கஷ்டப்பட்டிருப்பான் சரவணன். நான் கூட சரவணனை புரிஞ்சுக்கலையேன்னு கண் கலங்கி பேசுகிறாரு இங்கே பாண்டியன். உடனே ரொம்ப கோவமாக கோமதி, பாண்டியன், சரவணன் எல்லாரும் தங்கமயில் கிட்ட பேசுறதுக்காக அங்கே ரூமுக்கு போக தங்கமயிலு இங்கே வெளியில வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அத்தை நான் வரேன்த்தேன்னு சொல்லும்போது, என்ன உனக்கு இங்கே என்ன வேலை அப்படின்னு கேட்க, அத்தை பொறுமையாக பேசுங்கத்தன்னு சொல்லும்போது உடனே பாண்டியன், இதுக்கு மேலே பொறுமையாக பேச என்னப்பா இருக்கு? இந்த குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் ஏமாத்தலான்னு திட்டம் போட்டு உங்கள் அம்மா அப்பா தான் இப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்காங்கன்னா இந்த வீட்டு மருமகளானதுக்கு அப்புறமாவது சரவணன் கிட்ட இந்த உண்மையை சொல்லியிருந்தா நாங்கள் யாரும் இதை பெருசாக எடுத்திருக்க மாட்டோம். ஆனாலும் நீங்கள் எங்களை ஏமாத்துறோன்னு செஞ்ச இந்த வேலைக்கு உங்கள் யாரையும் சும்மா விடக்கூடாதுன்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். மாமா வேணும்னே நாங்கள் இப்படி ஒரு வேலையை செய்யலை, பொய் சொல்லலை, உங்களை ஏமாத்தணும்னு நினைக்கல. எனக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு அப்பாவும் அம்மாவும் ஆசைப்பட்டாங்க. அதனால் தெரியாமல் பொய் சொல்லிட்டாங்க. அவங்கள வந்து இங்கே வர வைக்கவும் வேண்டாம், அவங்கக்கிட்ட இதை பற்றி பேசவும் வேண்டாம்னு சொல்லும்போது, அதானே நீ உன் அப்பா அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுவ, ஆனால் நாங்கள் எல்லாரும் ஏமாந்து போயில நிற்கிறோம், அப்புறம் யார்கிட்ட கேள்வி கேட்குறது? நீ ஏன் உன் அப்பா அம்மாவை வர வைக்கிறியா, இல்லை நாங்கள் ஃபோன் போடட்டுமா அப்படின்னு கேட்ட உடனே, வேண்டாம் மாமா, அத்தை மாமா கிட்ட சொல்லுங்கத்த, என் அப்பாவையும் அம்மாவையும் இங்கே வர வைக்க வேண்டான்னு சொல்லுங்கத்த அப்படின்னு சொல்லும்போது, நீ எல்லாம் பேசாதடி, என்ன வேலை செஞ்சு வச்சிருக்க, இந்த வீட்டில் நல்ல மருமகன்னு நல்ல பேர் வாங்குறதுக்காக இங்கே முன்னாடிலாம் ராஜியவும் மீனாவையும் பற்றி எங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருப்ப, நீ பேசுறது எல்லாமே உண்மைன்னு என்னை விட என் வீட்டுக்காரர் தான் உன்னை ரொம்ப நம்பினாரு. உன்னை பற்றி நாங்கள் அப்போ புரிஞ்சுக்கல, இப்போ ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம். உன்னுடைய உண்மையான குணம் என்னன்னு சரவணன் மூலமாக எங்கள் எல்லாருக்கும் தெளிவாக தெரிய வந்துருச்சு. தங்கமயில் நம்ம வீட்டுக்கு மருமகளாக வர நம்ம எல்லாரும் கொடுத்து வச்சிருக்கோன்னு என் வீட்டுக்காரர் எப்போ பார்த்தாலும் உன்னை பாராட்டி பேசுவார். உனக்கு தானடி ரொம்ப சப்போர்ட் பண்ணாரு. எங்களெல்லாம் ஏமாத்த எப்படி உனக்கு மனசு வந்தது? உன்னுடைய அம்மாவும் அப்பாவும் எங்களை ஏமாத்துறோம் திட்டம் போட்டிருந்தாலும் இந்த வீட்டு மருமகளாக இருந்துக்கிட்டு இந்த உண்மையை சரவணன் கிட்ட கூட சொல்லாம இப்படி நீயும் தானே அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு ஏமாத்திருக்க. இன்னும் என்னெல்லாம் திட்டம் போட்டு உன் அப்பா கடைக்கு வந்தாரு, பணத்தை எடுக்கலாம், தேவையான பொருளை வீட்டுக்கு எடுக்கலாம்னு நினச்சி வந்தாரா? இல்லை உங்க அப்பாவை கடைக்கு வர சொன்னதே நீதானா? இதை பற்றியெல்லாம் சரவணன் பேசினப்ப சம்மந்தியை தப்பாக பேசாத சரவணான்னு என் பையனை நான் திட்டிக்கிட்டே இருந்தேன். இப்போதான் புரியுது, உன்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டு தான் சரவணன் உன்னுடைய வீட்டில் உள்ளவங்களை பற்றி இப்படி பேசியிருக்கான். நீ இனி என்னை அத்தனை கூப்பிடாத, நீ என் மருமகளே கிடையாது. அதான் என் வீட்டுக்காரர் சொன்னார்ல, உன் அப்பா அம்மாவை நீ வர வைக்கிறியா இல்லை நாங்கள் வர வைக்கட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க கோமதி. அத்தை மாமாவும் புரிஞ்சுக்கல, நீங்களும் புரிஞ்சுக்கலனா எப்படி? நாங்கள் வேற எந்த பொய்யும் சொல்லவே இல்லை அத்தை அப்படின்னு சொல்லும்போது உன்னை நம்ப முடியாது. இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு உன்னுடைய அம்மாவும் அப்பாவும் உன்னுடைய படிப்பு விஷயத்துலேயே இம்புட்டு ஏமாத்திருக்காங்களே. அது மட்டும் இல்லை, சரவணனை விட 2 வயசுக்கு பெரிய பொண்ணு நீ. அப்படி இருக்கும்போது இந்த உண்மையை சொல்லியிருந்தா நாங்கள் முன்னாடி இதை பெருசாக எடுத்திருக்க மாட்டோம். ஆனால் நீ ஏதோ திட்டம் போட்டு இப்படி உண்மையை சொல்லக்கூடாதுன்னு நினச்சதுக்கு அப்புறமா இன்னும் இந்த கல்யாணம் நடக்கிறதுக்காக என்னெல்லாம் பொய் சொன்னீங்க, ஏன் இந்த உண்மையை சொல்லக்கூடாதுன்னு நினச்சிங்க? இப்போ நீ சொல்றியா இல்லையான்னு கேட்க, வேற எந்த உண்மையமும் நாங்கள் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைக்கல, நாங்கள் உங்களை ஏமாத்தலை அத்தை, அவ்வளவுதான் அத்தை அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா எனக்கு என்னவோ இந்த தங்கமயில நம்பக்கூடாதுன்னு தான் தோணுது, எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குமா.
இங்கே தங்கமயில் படிப்பில் பொய் சொன்னவங்க, தங்கமயிலோட வயசுல பொய் சொன்னவங்க ஏமா மற்ற விஷயத்துல பொய் சொல்லியிருக்க மாட்டாங்க? என்னம்மா நீங்க உங்க சம்மந்திய இந்த தங்கமயில் தான் வர வைக்கணுமா என்ன? இவங்க அப்பா அம்மாவை எப்படி வர வைக்கிறேன்னு பாருங்க அப்படின்னு ரொம்பவே கோவமா சரவணன் அவங்க அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ண, இங்கே தங்கமயிலோட அப்பாவும் அம்மாவும், என்ன தம்பி நீங்கள் மனசு மாறிட்டீங்களா? தங்கமயிலை ஏற்றுக்கிட்டீங்களா? இல்லை நீங்களே எங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்களே? தங்கமயில் உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா தங்கமயிலை மட்டும்தான் ஃபோன் பண்ணி பேசுவா. சரவணன் தம்பி நீங்கள் எங்ககிட்ட பேசக்கூட மாட்டீங்க, எப்போ பார்த்தாலும் ரொம்ப கோவப்படுவீங்க. உங்களை பற்றி தான் உங்கள் மாமனார் வந்து பேசிகிட்டு இருந்தாரு, சரவணன் தம்பி புரிஞ்சிக்காம கடைப்பக்கம் வர வேண்டான்னு சொல்லிட்டாருன்னு. ஏன் தம்பி உங்களுக்கு உதவி செய்ய தானே உங்கள் மாமனார் உங்கள் கடைக்கு வந்தாரு, இதில் என்ன தம்பி தப்பு இருக்குன்னு பேசிட்டு இருக்க? நான் உங்ககிட்ட நிறைய பேசணும், வீடு வரைக்கும் சீக்கிரம் வாங்க அப்படின்னு சரவணன் பேசிட்டு இருக்கும் போதே சரவணனோட ஃபோனை வாங்கி பாண்டியன் சொல்றாரு, ஆமா உங்ககிட்ட முக்கியமான ஒரு உண்மையை பத்தி பேசணும், சீக்கிரமா வரீங்களா எப்படி, இல்லை உங்க வீட்டுக்கு நாங்க வரட்டுமான்னு கேட்க, இல்லை வேண்டாம் சம்மந்தி, நீங்க எல்லாரும் வந்தீங்கன்னா உங்களை நல்லபடியா கவனிக்கணும், நாங்களே உங்க வீட்டுக்கு வந்துடுறோம், நானும் என் வீட்டுக்காரரும் இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க வீட்டுக்கு வந்துடுவோம். என்னன்னு தெரியலையே, இங்க சரவணன் தம்பி ஃபோன் பண்றாரு, இங்க வந்து மாப்பிள்ளை ஃபோன் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் ரொம்ப சந்தோஷமா மாணிக்கத்துக்கிட்ட சொல்றாங்க. மாணிக்கம் உடனே, எனக்கு தெரியும் இந்த சரவணன் தம்பி என்னை கடை பக்கமே வர வேண்டான்னு சொன்னதெல்லாம் இங்க பாண்டியன் சம்மந்திக்கு தெரிய வந்திருக்கும், அதனால தான் நம்ம கிட்ட மன்னிப்பு கேட்டு நாளையிலேருந்து நீங்கள் கடைக்கு வரலாம், உங்களுக்கு சம்பள பணத்தை சரியாக தந்துருவேன்னு பாண்டியன் சம்மந்தி சொல்றதுக்காக தான் பாக்கியம் நம்மளை வர வச்சிருக்காரு. என்ன இருந்தாலும் பாண்டியன் சம்மந்தி பெரிய கடைக்கு ஓனராக இருந்தாலும் நம்ம மேலே அவருக்கு வந்து நல்ல மதிப்பு மரியாதை இருக்கு பாக்கியம். எனக்கு என்னவோ கண்டிப்பா பாண்டியன் நம்ம மேலே உள்ள நம்பிக்கையில சரவணன் தம்பி என்னை கடை பக்கமே வரக்கூடாதுன்னு பேசுனதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தங்கமயில் நடந்த எல்லாத்தையும் எப்படியும் வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருப்பால, அதனால நம்மளை கூப்பிட்டு சரவணன் தம்பியை மன்னிப்பு கேட்க வைப்பாருன்னு நினைக்கிறேன். நாம தான் சந்தோஷமா அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, தங்கமயில் இந்த வீட்டில் சந்தோஷமா இருக்கணும்னா நான் கடையில் சம்பளமே இல்லாமல் வேலை பார்ப்பேன்னு பெருமையாக பேசுகிற மாதிரி பேசிட்டு அப்புறம் என்ன சம்மந்திக்கிட்ட பேசிட்டு வர வேண்டிதான். எனக்கு தெரியாதா இங்கே சம்மந்தியை பற்றி 10,000 ரூபா பணம் எடுத்திருக்கேன், இப்போ வரைக்கும் அந்த பணத்தை பற்றி அங்கே வந்து யாருமே கேட்கல. ஏன் சரவணன் தம்பியாக இருக்கட்டும் இங்கே சம்மந்தியாக இருக்கட்டும் அந்த பணத்தை பற்றி கேட்கவே இல்லைன்னா இன்னும் உண்மையை கண்டுபிடிக்கலன்னு தானே நினைக்கிறேன். என்ன பாக்கியம் சொல்கிற? அதனால் இனியும் இங்கே சரவணன் தம்பி என்னை கடைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லவே முடியாது. இங்கே எல்லார் முன்னாடியும் என்னை பெருமையாக பேச போகிறாரு சம்மந்தி. இங்கே சரவணன் தம்பி இனிமேல்ட்டு வந்து இந்த பிரச்சனையில் தலையிட மாட்டார். நம்ம சந்தோஷமாக போய் பேசிட்டு அப்படியே கடைக்கும் வேலைக்கு போனால் அப்பப்போ கடையில் இருக்க பணத்தை எடுத்துக்கலாம், எப்படியும் என் மேலே அங்கே யாருக்கும் சந்தேகமே வராது பாக்கியம் அப்படின்னு சந்தோஷமாக பேச உடனே பாக்கியம், ஆமாங்க நானும் அப்படிதான் நினைக்கிறேன். இங்கே சரவணன் தம்பி உங்களை கடைப்பக்கமே வரக்கூடாதுன்னு சொன்ன உடனே தங்கமயில உட்காந்து அழுதுட்டு இருந்திருப்பா. அதே மாதிரி இங்கே சம்மந்தியும் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை பற்றி அவருக்கு ஒரு நல்ல எண்ணம் இருக்கிறதுனால நம்மளை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க எதுக்குங்க மன்னிப்பு கேட்கணும்? நம்ம ஏற்கனவே தங்கமயில கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு நிறைய பொய் சொல்லியிருக்கோம். என்னதான் இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சாலும் அவங்க பெருசாக என்ன முடிவெடுக்க போகிறாங்க? எப்பயும் போல சம்மந்தி சொன்ன உடனே நான் கடைக்கு வரேன்னு சொல்லிருங்க. அது மட்டும் இல்லை, இனிமேல் என்னை பற்றி சரவணன் தம்பி தேவையில்லாமல் பேசக்கூடாது, நான் கடையை பொறுப்பாக பார்த்துக்கிறேன்னு நீங்கள் நல்லபடியாக பேசினாதான் நம்ம மேலே இன்னும் அவங்களுக்கு நம்பிக்கை வரும். இங்கே சம்மந்தியே நம்மளை கூப்பிட்டதுக்கு அப்புறமா அங்கே போகாமல் இருந்தால் நல்லாவா இருக்கும் அப்படின்னு பாக்கியம் சொல்ல உடனே கிளம்புவோம் அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமா இங்கே பாண்டியன் வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியாம பாண்டியனும் சரவணனும் மன்னிப்பு கேட்கறதுக்காக தான் வர சொல்லியிருக்காங்க. இனி மாணிக்கம் கடைக்கு எப்போ வேணாலும் வரலாம், கடையோட பொறுப்பை மாணிக்கமே எடுத்துக்கிட்டோன்னு சொல்றதுக்காக தான் வர சொல்கிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக அங்கே போய் பார்த்ததுக்கு அப்புறமா தான் இங்கே தங்கமயில் ஒரு பக்கம் அழுதுட்டுருக்க, கோமதி தங்கமயில கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க என்ன நடக்குதுன்னு தெரியாமல் பாக்கியம் திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே இங்கே பாக்கியம் தங்கமயில் என்னம்மா என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அங்கே கோமதி வந்து நிற்கிறாங்க. என்னன்னு சொல்றது, நீங்க எல்லாரும் எங்களை ஏமாத்திட்டீங்கல்ல, நீங்கெல்லாம் நல்லவங்கன்னு நம்பி உங்க வீட்டில் பொண்ணு எடுத்தோம்ல, எங்க தப்பு தான், உங்களை என்ன சொல்றதுனே தெரியல அப்படின்னு பேசுறாங்க கோமதி. என்ன சம்மந்தி தேவையில்லாம பேசுற மாதிரி இருக்கு, என்ன நாங்க ஏமாத்திட்டோம், அப்படி எந்த உண்மையை கண்டுபிடிச்சிட்டீங்க? என் பொண்ணு தங்கமயிலு அழுதுட்டு இருக்கிறதுக்கு காரணம் நீங்க தான், ஏன் முன்னாடியே தங்கமயில இந்த பேச்சு பேசுறீங்களே, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாக்கியமும் சத்தமா பேச உடனே தங்கமயில் அழுதுகிட்டே அம்மா அமைதியா இருங்கம்மான்னு சொல்ல, நீ அமைதியா இரு தங்கமயிலு, எல்லாரும் உன்னை இந்த பேச்சு பேசிட்டு இருக்காங்க, நான் அமைதியா இருக்கிறதா? என்ன சம்மந்தி நீங்க ஃபோன் பண்ணி வர சொன்ன உடனே சந்தோஷமா கிளம்பி வந்தோம். ஏற்கனவே உங்க பையன் சரவண என் வீட்டுக்காரரை கடப்பக்கமே வரக்கூடாதுன்னு அந்த பேச்சு பேசி அனுப்பியிருக்காரு. நீங்க அதுக்காக மன்னிப்பு கேட்பீங்கன்னு பார்த்தா நீங்க என்ன என் பொண்ணை திட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்ட உடனே, என்னது நாங்க மன்னிப்பு கேட்கணுமா? எதுக்குங்க? உங்களை நாங்கள் ஏமாத்துனோமா? இல்லை உங்களை நீங்கள் நம்பணுன்றதுக்காக நாங்கள் உங்ககிட்ட பொய் சொன்னோமா? பொய் சொன்னது நீங்கள், நம்ப வச்சு ஏமாத்துறது நீங்கள், ஆனால் மன்னிப்பு நாங்கள் கேட்கணுமா? எதுக்கு? என் பையனும் என் வீட்டுக்காரரும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? நான் அப்புறம் அமைதியாக இருக்க மாட்டேன் அப்படின்னு கோமதி சொல்லும்போது சம்மந்தி என்ன பேசுறீங்கன்னு கேட்க, உங்கள் பொண்ணு என் பையனை விட 2 வயசுக்கு பெரிய பொண்ணு, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல, அது மட்டும் இல்லை உங்கள் பொண்ணு என்ன படிச்சிருக்கா அப்படின்னு கேட்கும்போது உடனே மாணிக்கம், ஏன் உங்களுக்கு தெரியாதா, நாங்கள் தான் சொல்லியிருக்கோம்ல பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கா அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியா, உங்கள் பொண்ணு என்ன படிச்சிருக்கான்னு தங்கமயிலோட லட்சணம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு தான் உங்களை இங்கே வர சொன்னோம். நீங்கள் வந்த உடனே நீங்கள் என்னவோ சரவணனை பற்றி பேசுகிறீங்க, நீங்கள் செஞ்ச வேலைக்கு உங்களை வீட்டுக்கு கூட வர வச்சிருக்க கூடாது, இதில் என் பையன் கடைக்கு வரக்கூடாதுன்னு சொன்னதுக்காக நாங்கள் மன்னிப்பு கேட்கணுமா? நீங்கள் கடைப்பக்கம் எதுக்கு வந்தீங்கன்னு எங்களுக்கு தானே தெரியும், வேலை செய்யவா வந்தீங்க, கடையிலேருந்து எம்புட்டு பொருளை எடுத்துட்டு போனீங்களோ யாருக்கு தெரியும்? நீங்க தான் எங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். இதுல நாங்க மன்னிப்பு கேட்போம்னு நினச்சிக்கிட்டு வீட்டுக்கு சந்தோஷமா வந்தீங்களா? உங்களெல்லாம் நான் சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு கோமதி சொல்லும்போது, அம்மா இவங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுமா, நீங்க வேற என்னென்னவோ பேசிட்டு இருக்காதீங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க தங்கமயில். உடனே இங்க பாண்டியன் சொல்றாங்க, இதுக்கு மேல உங்ககிட்ட பேச ஒண்ணுமே இல்லை, பேசாம தங்கமயில உங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போயிருங்க. என் பையன் இனியாவது இந்த வீட்டில் நிம்மதியா இருக்கட்டும். இந்த உண்மையை சொல்ல முடியாம, இந்த உண்மையை சொன்னா நாங்க என்ன நினைப்போமோன்னு யோசிச்சு யோசிச்சு சரவணன் இத்தனை நாள் வந்து இந்த வீட்டில் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான். நான் தான் இந்த கல்யாணத்தை முடிவு செஞ்சேன், இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும் உங்ககிட்ட வந்து பேசுனது நான் தான். என்ன சரியா விசாரிக்காம நாங்க உங்க வீட்டில் பொண்ணு எடுத்தது பெரிய தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டோம். இங்க தங்கமயில் மட்டும் ஏமாத்தல, நீங்களும் திட்டம் போட்டு தங்கமயில் ஏமாத்துறதுக்கு ஒரு காரணமாகவும் இருந்திருக்கிறீங்க. இப்படி கல்யாணத்தை செஞ்சு வைக்க ஒவ்வொரு பொய்யா சொல்லியிருக்கிறீங்களே, அசிங்கமா இல்லை? வீட்டுக்கு வந்து என் வீட்டுக்கு வந்து இதில் நாங்கள் மன்னிப்பு கேட்போன்னு வேற நீங்கள் யோசிக்கிறீங்களா? சொல்லப்போனால் உங்களை சம்மந்தின்னு சொல்லக்கூட எனக்கு பிடிக்கல. இதுக்கு மேலே உங்கள் முகத்தில் முழிக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். இப்போவே தங்கமயில கூப்பிட்டுட்டு கிளம்புங்க. இதுக்கு மேலே நீங்கள் ஏதாவது பேசணும்னு நினச்சிங்கன்னா நான் பொறுமையாக இருக்க மாட்டேன். எனக்கு என் பையனோட வாழ்க்கை முக்கியம். இத்தனை நாள் தங்கமயிலுக்கு சப்போர்ட் பண்ணோம், ஆனால் இனி நாங்கள் யாருக்கும் சப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் குடும்பமாக எங்களை ஏமாத்துவீங்க, நாங்கள் ரொம்ப பொறுமையாக இருப்போம்னு நினச்சிட்டு இருந்தீங்களா? போதும் போதும் அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை உண்மையாகவே என் பொண்ணு நிறைய படிச்சிருக்கா, இங்கே சரவணன் தம்பி ஏதோ பொய் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே அங்கே நின்றுட்டு இருந்த சரவணன், உங்களை என் மாமனாரன் கூட பார்க்க மாட்டேன், போனா போதுன்னு உங்களுக்கு மதிப்பு மரியாதை தரணும்னு அமைதியாக நிற்கிறேன். என் அப்பா முன்னாடி நீங்கள் சொல்கிறது எல்லாமே பொய்ன்னு எங்கள் எல்லாருக்கும் தெரியும். இத்தனை நாள் என்ன ஏமாத்துறீங்க, ஆனால் என் அப்பா கிட்ட பொய் சொல்லி ஏமாத்தலான்னு மறுபடியும் இப்படி ஒரு வேலையை செஞ்சீங்க, அவ்வளவுதான் அப்படின்னு மாணிக்கத்தை பலார்னு வெளுத்து வாங்கிடுறாரு சரவணன். உடனே மாணிக்கம் பாக்கியம் அப்படின்னு சொல்ல, சம்மந்தி கொஞ்சம் பொறுமையா இருங்க தம்பி, பொறுமையா இருங்க தம்பி அப்படின்னு சரவணன் கிட்ட சொல்லும்போது, ஏன் நான் பொறுமையா இருக்கணும்? இப்ப கூட உங்களால உண்மையை பேச முடியல, மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்லிட்டு இருக்கீங்க, இதுல நாங்க பொறுமையா இருக்கணுமா அப்படின்னு கேட்கிறாரு சரவணன். உடனே தங்கமயில் சரவணன் கிட்ட வந்து மெதுவா பேசுறாங்க. மாமா, நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு அத்தையும் மாமாவும் பேசிட்டு இருக்காங்க, என் அப்பா அம்மாவையும் வர வச்சுட்டாங்க, என்னை என் வீட்டுக்கு அனுப்பிடாதீங்க மாமா அப்படின்னு சரவணன் கிட்ட பேச, ஏன் உன் வீட்டுக்கு தானே போற, உங்க அம்மா பேச்சை கேட்டு தானே பொய் சொன்னேன், அப்போ உங்க அம்மா வீட்டுக்கே போய் சந்தோஷமா இரு, நீ இந்த வீட்டில் இருந்தா நான் நிம்மதியா இருக்க முடியாத தங்கமயிலு. என் அப்பா என் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தாரு, என் அப்பா என்னால ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காரு, கண் கலங்கி நின்னதில்ல, என் அப்பாவை நான் தலகுனிய வச்சதில்லை, அதனால தான் என் அப்பா பேச்சை கேட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என் வாழ்க்கையை பற்றி நான் என்னைக்கும் யோசிச்சதே இல்லை. எனக்கு என் அப்பாவும் என் அம்மாவும் முக்கியம், அவங்க என்ன சொன்னாலும் செய்வேன். ஆனால் அவங்களையே நீ தலகுனிய வச்சிட்டல, அவங்களையே நீ ஏமாத்திட்டல. இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருந்து நீ என்ன செய்ய போற? இந்த வீட்டுக்கு நீ நல்ல மருமகளா இருந்த வரைக்கும் போதும், எங்களை ஏமாத்தின வரைக்கும் போதும். நீ தான் பொறுப்பான மருமகன்னு எங்க அப்பாவே பெருமையா பேசியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு இந்த வீட்டில் நீ இருக்க வேண்டான்னு முடிவெடுத்ததும் என் அப்பாவும் அம்மாவும் தான். அதனால கிளம்பிரு. அதான் உங்க அம்மாவும் அப்பாவும் வந்துட்டாங்கல்ல, எங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுன்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கல்ல. இனி மன்னிப்பு கேட்டாலும் நீ அழுதுகிட்டே நின்னாலும் வீட்டில் இருக்க யாரும் மனசு மாறவும் மாட்டோம், எங்க முடிவை மாத்திக்கவும் மாட்டோம். உங்க அப்பா என்ன பேசுறாரு பாத்தியா? இப்ப கூட பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காரு. ஆமா தங்கமயிலு, நீ ஒரு உண்மையை சொல்லு. கடையில இருந்து பணத்தை உங்க அப்பா எடுத்தாரா இல்லையா அப்படின்னு கேட்க, என்னமாமா இப்ப போய் இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்கன்னு கேட்கும்போது, ஆமா நான் உன்னை ஏத்துக்கணும்னா நீ உண்மையை சொல்லணும்ல. இந்த வீட்டு மருமகளா இருக்கணும்னா ஒரு உண்மையவாவது நீ பேசணும்ல. இப்ப சொல்லு, உங்க அப்பா கடைக்கு வந்ததுக்கு என்ன காரணம்? பணத்தை எடுக்கிறதுக்காகவா? இல்ல தேவையான பொருளெல்லாம் வீட்டுக்கு எடுத்துட்டு போலான்ற ஒரு ஆசையில வந்தாரா? இல்ல நீ தான் திட்டம் போட்டு உங்க அப்பாவை கடைக்கு வர வச்சியா? வீட்டில் நீ போய் சொல்லி ஏமாத்திட்ட. கடைக்கு உங்க அப்பா எதுக்காக வந்தாரு? எங்க அப்பாவை ஏமாத்தலான்றதுக்காக தானே. இந்த உண்மையை நீ சொன்னன்னா அதுக்கப்புறம் இந்த வீட்டில் நீ இருக்கலாமா வேண்டாமான்னு நான் முடிவெடுக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே தங்கமயில் அழுதுகிட்டே மாணிக்கத்தையும் பாக்கியத்தையும் பார்க்குறாங்க. உடனே தங்கமயில் யோசிக்கிறாங்க, அதான் சரவணன் மாமா சொல்றாருல, கடையில் நடந்ததை நீ உடனே எல்லார் முன்னாடியும் சொன்னா, இங்கே உண்மையை பேசுனா நீ இந்த வீட்லேயே இருக்கலான்னு சொல்லிட்டாருல்ல, அப்போ என் அப்பா தான் அந்த 10,000 ரூபா பணத்தை எடுத்தாருன்ற உண்மையை சொல்லிட வேண்டிதான். இல்லைன்னா நம்ம அம்மா வீட்டுக்கே நம்மளை அனுப்பிடுவாங்க. அப்புறம் அம்மா அங்கே வீட்டுக்கு போன என்ன திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு பதிலாக, என் அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு பதிலாக நான் என் மாமனார் மாமியார் வீட்டில் இருந்தால் தான் எனக்கு மதிப்பு மரியாதையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேங்க, உண்மையை சொல்லிடுறேன். ஆனால் நான் உண்மையை சொன்னால் என்னை இந்த வீட்டில் இருக்க விடுவீங்கல்ல, என் அம்மா வீட்டுக்கு போக சொல்ல மாட்டீங்கல்ல அப்படின்னு கேட்ட உடனே இங்கே பாண்டியன் கோமதியை பார்க்க, கோமதி சரவணனை பார்க்கும்போது வீட்டில் உள்ள எல்லாரும் பேரதிர்ச்சியோட தங்கமயில் அப்படி என்னதான் சொல்ல போறாங்கன்றத கவனிச்சிட்டு இருக்க, ஆமாங்க என் அப்பா 10,000 ரூபா பணத்தை தீபாவளி செலவுக்காக எடுத்துட்டாருன்னு சொன்ன உடனே, என்னது இதெல்லாம் எப்போ நடந்துச்சுன்னு கேட்க, தீபாவளிக்கு முந்தின நாள் உங்களுக்கு 10,000 ரூபா பணம் கொடுக்க ஒரு அண்ணன் வந்தார். அவர் வந்து பாண்டியன் மாமா கிட்ட தான் அந்த பணத்தை கொடுப்பேன்னு சொன்னார். ஆனால் நிறைய செலவு இருக்குது, நிறைய பணம் தேவைப்படுது, வீட்டில் எந்த பொருளுமே இல்லை, என் தங்கச்சிக்கு புது துணி கூட வாங்க முடியலன்னு எங்கள் அப்பா தான் யார் பேச்சையும் கேட்காம, என்கிட்ட என் பேச்சையும் கேட்காம யார்கிட்டையும் சொல்லாமல் அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டாருங்க. சொல்லப்போனால் அந்த அண்ணன் எங்கள் அப்பா கிட்ட தான் பணத்தை கொடுத்தாரு. இப்போ வரைக்கும் அந்த உண்மையை யாரும் கண்டுபிடிக்கலன்னு உடனே நானும் அந்த 10,000 ரூபா பணத்தை பற்றி உங்ககிட்ட சொல்லலை, என்னை மன்னிச்சிருங்க. இதுக்கு முன்னாடியும் 1000 ரூபாய்க்கு மேலே பணம் எடுத்திருக்காருங்க. கடையில் உள்ள பொருளெல்லாம், வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் அப்பப்போ எடுத்துகிட்டு போயிருக்காருங்க. ஆனால் இதெல்லாம் நான் உங்ககிட்ட சொன்னால் பெரிய பிரச்சனை வருன்றதுக்காக நான் இதெல்லாம் சொல்லவே இல்லை. என்னை புரிஞ்சுக்கோங்க, நான் எங்கள் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணலை, அதான் உண்மையை சொல்லிட்டேன்ல.
என் அப்பா பொறுப்பாக வேலையெல்லாம் பார்ப்பேன் அப்படின்னு தான் நம்ம கடைக்கு வேலைக்கு வந்தார். ஆனால் வந்ததுக்கப்புறமா தான் தெரிய வந்தது, எனக்கு ஏற்கனவே பிரச்சனை இருக்குன்னு சொல்லியும் எங்கள் அப்பா என் பேச்சை கேட்காம இப்படி ஒரு வேலையை செஞ்சிட்டாரு அப்படின்னு தன்னுடைய வாழ்க்கைக்காகவும் இங்கே கோமதி வீட்லேயே இருக்கணுன்ற ஒரு எண்ணத்துலையும் இங்கே வசமாக பாண்டியனை இங்கே வந்து பாண்டியன் முன்னாடி மாணிக்கத்தை வசமாக மாட்டி விட்டுறாங்க தங்கமயில். உடனே பாண்டியன், என்னது என் கடையிலேருந்து 10,000 ரூபா பணம் எடுத்தது மட்டும் இல்லாமல் இப்போ ஏற்கனவே பணம் எடுத்ததும் இந்த மாணிக்கம் தானா அப்படின்னு கேட்டுட்டு பேரதிர்ச்சியோட சொல்ல, உடனே இங்கே சரவணன், அப்பா புரிஞ்சுக்கிட்டீங்களாப்பா, நான் ஏற்கனவே சொன்னேன்ல நம்ம கடைக்கு இவங்க வந்திருக்காங்கன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் திட்டம் போட்டு தான் இந்த மாணிக்கம் கடைக்கு வேலை பார்க்க வரேன்னு சொல்லியிருக்காருன்னு. என்ன நம்புனீங்களாப்பா? இப்போ பாருங்க, அந்த அண்ணன் கொடுத்த பணத்தையும் இவங்க தீபாவளி செலவுக்காக எடுத்திருக்காங்க. ஏற்கனவே பழனி மாமா தான் பணத்தை எடுத்தாருன்னு நீங்கள் பழனி மாமா மேலே கோவப்பட்டீங்களே, அந்த பணத்தை எடுத்ததும் உங்க சம்மந்தி மாணிக்கந்தாப்பா. பாருங்கப்பா, தங்கமயில் ஒவ்வொரு உண்மையா இந்த வீட்டில் இருக்கணுன்றதுக்காக சொல்லிக்கிட்டே இருக்கா. இப்போ புரியுதா உங்க மருமக தங்கமயிலோட லட்சணம் என்னன்னு அப்படின்னு சொல்லும்போது தான் ராஜிக்கு தெரிய வருது, பாக்கியமும் மாணிக்கமும் ஏன் தங்கமயில் கூட நம்ம நினச்ச மாதிரி நல்லவங்களே கிடையாது. இவங்க எல்லாரும் ஏதோ கல்யாணத்துக்காக பொய் சொல்லியிருக்காங்கன்னு நினச்சேன். ஆனால் தங்கமயிலக்கா அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி இப்படி ஒரு வேலையை செஞ்சு பாண்டியன் மாமாவை கடையில் ஏமாத்துறது மட்டும் இல்லாமல் கல்யாணத்துக்காக பொய் சொல்லி இவ்வளோ ஏமாத்திருக்காங்கன்னா இனி இவங்களை சும்மா விடக்கூடாது அப்படின்னு ராஜி நினச்சது மட்டும் இல்லாமல் இங்கே சரவணன் ரூமுக்கு போயிட்டு தங்கமயிலோட நகை எல்லாத்தையும் எடுத்துட்டு வராங்க ராஜி. உடனே கோமதியும், நல்ல வேலை செஞ்ச ராஜி, அப்படியே தங்கமயிலோட துணியெல்லாம் பையில வச்சு எடுத்துட்டு வா, தங்கமயில கூப்பிட்டுட்டு இவங்க கிளம்பட்டும், இதுக்கு மேலே நின்று பேசினாங்கன்னா நான்லாம் பொறுமையாக இருக்க மாட்டேன். கடையிலையும் எங்களை ஏமாத்திட்டு தேவையான பணத்தை எடுத்துக்கிட்டு ரொம்ப நல்லவங்க மாதிரி பேச வந்துட்டாங்க பாருன்னு சொல்ல, உடனே ராஜியும், அத்தை இப்போவே துணியெல்லாம் எடுத்துட்டு வரேன், இந்த நகையை கொஞ்சம் பாருங்கன்னு சொல்ல, ஆமாம் தங்கமயிலோட நகை என்ன எல்லா நகையும் கருத்து போயிருக்குன்னு சொல்ல, நகை தான் அத்தை, ஆனால் உண்மையான நகை இல்லையே அப்படின்னு பாக்கியத்தை பார்த்து ரொம்ப கோபமாக ராஜி சொல்ல, உடனே தங்கமயில் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உடனே சரவணன் நகையை வாங்கி பார்த்துட்டு, அப்பா பாருங்கப்பா, இந்த கல்யாணத்துக்காக இவங்க நகை விஷயத்துலையும் அப்போ பொய் சொல்லியிருக்காங்க, இவங்களெல்லாம் நம்பி இவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்கன்னு சம்மந்தியை தலையில தூக்கி வச்சு கொண்டாடினீங்களே ராஜிமா, இந்த உண்மை உனக்கு எப்போ தெரியும் அப்படின்னு கேட்ட உடனே ராஜி கொஞ்சம் கூட யோசிக்காம தங்கமயிலை பத்தின உண்மையை தெளிவாக சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் நடந்தப்ப தங்கமயில் அக்காவும் பாக்கியமும் மாடியில் நின்று யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு பேசிட்டு இருந்த எல்லாத்தையும் நானும் மீனாக்காவும் கவனிச்சோம். இவங்க தங்கமயில் அக்காவுக்காக கொடுத்தது எல்லாமே இங்கே வந்து உண்மையான நகை இல்லை, அவங்க போட்டிருக்கிறது மட்டும்தான் உண்மையான நகை. சொல்லப்போனால் இவங்க நகை விஷயத்துலையும் உங்களை ஏமாத்திருக்காங்க. இப்போவும் இந்த உண்மையை சொல்லாமல் இருந்தா மறுபடியும் அவங்க ஏமாத்திட்டாங்கன்னு உங்களுக்கு ரொம்ப கோவம் வரும்.
இந்த உண்மை எனக்கு முன்னாடியே தெரியும். ஆனால் இந்த உண்மையை சொன்னால் தங்கமயில் அக்காவுக்கும் சரவணன் மாமாவுக்கும் இடையில பிரச்சனை வரும். நாங்களே இந்த பிரச்சனைக்கு காரணமாக இருக்கக்கூடாதுன்னு நானும் மீனாக்காவும் பேசிக்கிட்டு இந்த உண்மையை சொல்லாமல் இருந்தோம். ஆனால் இப்போ இவங்க இவ்வளோ பொய் சொல்லியிருக்காங்க, கடையிலையும் ஏமாத்திருக்காங்க, வீட்லேயும் நம்ப வச்சு ஏமாத்திருக்காங்கன்னு தெரிஞ்சிருந்தோம் இவங்களுக்காக ஏன் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் இந்த நகையை உடனே எடுத்துகிட்டு வந்தேன். பாருங்க, நகையெல்லாம் உண்மையான நகையாக இருந்தா வச்சது வச்ச மாதிரியே இருந்திருக்கும். எல்லா நகையும் கருத்து போயிருக்கு. எப்படி இதெல்லாம் உண்மையான நகையாக இருக்க முடியும்? என்ன உடனே ஏதாவது பொய் சொல்லலாம் அப்படின்னு பாக்கியம் நினைப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பொய் சொல்ல மட்டும்தானே தெரியும் அப்படின்னு பாக்கியத்து மேலே உள்ள கோவத்தில் தங்கமயில பார்த்துக்கிட்டே உண்மை எல்லாத்தையும் இங்கே வந்து ராஜி சொல்ல ஆரம்பிக்க சரவணன் இருந்த கோவத்தில் தங்கமயில பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. உங்ககிட்ட நாங்கள் நகையெல்லாம் கேட்டோமா? நீங்கள் உண்மையை மட்டும் சொல்லி தங்கமயில அனுப்பியிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்குமா? இந்த நகைக்காக நாங்கள் ஆசைப்படவும் இல்லை, என் அம்மா அப்பா இந்த நகையை எதிர்பார்க்கவும் இல்லை. நீங்களா தானே உங்களை பெருமையாக பேசிக்கிட்டு மற்றவங்க எல்லாரும் உங்களை பெருமையாக பேசணுன்றதுக்காக நீங்கள் இந்த நகையை தங்கமயிலுக்காக கொடுத்தீங்க. எதுக்காக இந்த நகையை கொடுக்கணும்? அப்படி என்ன அவசியம் வந்தது? என்னெல்லாம் பொய் சொன்னீங்க? உங்களை நாங்கள் நம்பினோம்ல, இப்போ அதனால தான் உங்களுக்கு இந்த நிலமை. இந்த தங்கமயில கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடி நான் தலை குனிஞ்சு நிற்கிறேன். எனக்கு ஏன்பா இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சிங்க அப்படின்னு சரவணன் அழுதுகிட்டே கேட்க, சரவணா, நாங்கள் செஞ்சது தப்பு தான். நீ விரும்பின வாழ்க்கையை உனக்கு அமைச்சு கொடுத்துருக்கணும். ஆனால் நாங்கள் உன்னை பற்றி யோசிக்காம நாங்கள் எடுத்த முடிவை தான் நீயும் வந்து எடுக்கணும் அப்படின்னு நினச்சி இப்படி தங்கமயில உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம். அதனால் இவ்வளோ பிரச்சனை வரும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. என் கடையில் 10,000 ரூபா பணத்தை எடுத்தது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே எடுத்த பணம், எங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்னு என்னை ஏமாற்றி மாணிக்கம் அவர் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினச்சாருல, இப்போவே என்னை ஏமாத்துனதுக்காக இந்த மாணிக்கத்தையும் வீட்டில் உள்ள யாரையும் நான் சும்மா விட போகிறதில்ல. உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு சரவணா. இனி நம்ம அமைதியாக இருந்தால் சரிப்பட்டு வராது. இந்த உண்மையான நகையை அவங்க கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இந்த நகையெல்லாம் உண்மையான நகை இல்லையே. இப்படி ஒரு நகையை கொடுத்து நம்மளை எதுக்காக ஏமாற்றணும்? நம்ம நகைக்கு ஆசைப்படலைன்னு இவங்களுக்கு புரிய வைக்க வேண்டாமா? ஆனால் அதே மாதிரி இவங்க குடும்பத்தில் உள்ள எல்லாரும் பொய் சொன்னதுக்காகவும் கடையில் என்னை ஏமாத்தணும்னு திட்டம் போட்ட இந்த மாணிக்கத்தை கண்டிப்பாக நான் சும்மா விட மாட்டேன். இந்த மாணிக்கம் என்னைக்கு வெளியில் வரக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே பாக்கியம் மன்னிப்பு கேட்குறாங்க. என் வீட்டுக்காரரை விட்டுருங்க, நாங்கள் இனி இந்த வீட்டு பக்கம் வரமாட்டோம், தங்கமயில நாங்கள் கூப்பிட்டு போயிடுறோம். அதுக்குன்னு இப்படி ஒரு முடிவெடுக்காதீங்க சம்மந்தி, நாங்கள் தான் தலை குனிஞ்சு நிற்கணும். அது மட்டும் இல்லை, எங்களுக்குன்னு ஒரு வருமானம் இல்லை, ஏதோ பொய் சொல்லிட்டோம். நீங்கள் வசதியாக இருக்கிறதுனால தங்கமயிலுக்கு நிறைய நகை போட்ட மாதிரி நாங்கள் பொய் சொன்னால் எல்லாரும் எங்களை பாராட்டி பேசுவாங்க, அதே மாதிரி எங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும், அதுக்கப்புறம் இந்த நகை பிரச்சனை பெருசாகாதுன்னு நினச்சோம். ஆனால் ராஜி இப்படி உண்மையை சொல்லுவான்னு நாங்கள் எதிர்பார்க்கல, எங்களை மன்னிச்சிடுங்க, போலீஸை வர வைக்க வேண்டாம் அப்படின்னு அழுதுகிட்டே இருக்கிறாங்க பாக்கியம். தங்கமயில் மாணிக்கம்தான் பணத்தை எடுத்தாருன்ற உண்மையை சொல்லும்போது தன்னுடைய ஃபோனில் தங்கமயில் பேசின எல்லாத்தையும் ஆதாரமாக எடுத்து வச்ச சரவணன் உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாரு. இப்படி சம்மந்தின்ற உரிமையில் கடைக்கு வேலை பார்க்க வரேன்னு சொல்லி எங்கள் அப்பாவையும் எங்களையும் ஏமாற்றி கடையில் நிறைய பணத்தை இந்த மாணிக்கம் எடுத்தது மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்கும் என் வீட்டில் உள்ள எல்லாரையும் இவங்க திட்டம் போட்டு ஏமாற்றிருக்காங்க அப்படின்னு அங்கே போலீஸை வர வச்சு உண்மையெல்லாம் சொல்ல உடனே மாணிக்கத்தை வெளுத்து வாங்கி அங்கே கூப்பிட்டு போயிடுறாங்க. இங்கே உடனே தங்கமயில் இப்படிலாம் செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் ஒரு முடிவெடுத்து இப்படி என்னை உண்மையை சொல்ல வச்சிட்டீங்களே, அதனால் என் அப்பாவை கூப்பிட்டு போயிட்டாங்களே, இன்னும் என் அப்பா வெளியில் வர முடியாதா, யாராவது எங்களுக்காக சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா, மாமா என்னை மன்னிச்சிடுங்க, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கே போயிடுறேன், ஆனால் எங்கள் அப்பா வெளியில் வரணும், அவரை மன்னிச்சிடுங்களேன், அவரை எப்படியாவது வெளியில் வர வைங்களேன், இனி உங்கள் கடை பக்கமும் வரமாட்டோம், நான் உங்கள் வீட்டுக்கும் வரமாட்டேன் மாமா, உங்களை ஏமாத்துனதுக்கு எல்லார்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்குறேன், எங்களை மன்னிச்சு விட்டுருங்க மாமா அப்படின்னு சொல்லி தங்கமயில் அழுதுகிட்டே நிற்க இங்கே உடனே சரவணன் சொல்கிறாரு, நீங்கள் எல்லாரும் திட்டம் போட்டு ஏமாத்துவீங்க, ஆனால் நாங்கள் பொறுமையாக இருக்கணும்னு நினச்சிங்கல்ல, அதான் என் அப்பா ஒரு நல்ல முடிவெடுத்து போலீஸை வர வச்சு உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் சரியான பதில் கொடுத்துருக்காரு தங்கமயில். நீ நினச்சாலும் சரி, நாங்கள் எங்கள் முடிவை மாற்றிக்க போகிறதில்ல, உன்னுடைய அப்பா மாணிக்கம் வெளியில் வர போகிறதும் இல்லை, பணத்தை எடுக்கிறது இங்கே வந்து தேவையான பொருள் எடுக்கிறதுன்னு நீங்கள் ஏமாத்துனதுக்கு தான் இப்படி உங்களுக்கு இந்த நிலமை. அது மட்டும் இல்லை, இதுலையாவது நீ உண்மையை சொன்னியே, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம், முதல்ல உன்னுடைய வீட்டுக்கு கிளம்பி போ அப்படின்னு சொன்ன உடனே பாக்கியம் என்ன செய்யன்னு தெரியாமல் அழுதுகிட்டே தங்கமயில அங்கேருந்து கூப்பிட்டு வந்துடுறாங்க. பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் இங்கே நடந்த பிரச்சனையால் ரொம்பவே மனவேதனையில் இருக்க இங்கே கோமதியும் பாண்டியனும் சரவணன் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே இங்கே கோமதி சொல்கிறாங்க, நல்ல வேலை ராஜி, உனக்கு தெரிஞ்ச உண்மையை இப்பயாவது சொன்னேன். மீனாவும் நீயும் அப்பப்போ யாருக்கும் தெரியாமல் பேசிகிட்டு இருக்கும்போது நினப்பேன் இவங்க என்னதான் பேசுகிறாங்கன்னு, ஆனால் இப்படி ஒரு உண்மையை என்கிட்ட கூட சொல்லாமல் இருந்துட்டீங்களே, இந்த தங்கமயிலுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு எல்லாரும் தங்கமயிலுக்காகவே நம்ம பேசிகிட்டு இருந்தோம், இப்போ தான் புரியுது தங்கமயில் இப்படி நம்மளை ஏமாத்திருக்கான்னு. சரவணா என்னை மன்னிச்சிரு சரவணா, இனி உன்னுடைய வாழ்க்கை தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சரவணனுக்காக பேசுகிறாங்க கோமதி. பாண்டியன் சரவணனோட வாழ்க்கையை நினச்சி கண் கலங்கி நிற்கிறாரு. ஆனால் சரவணன் யோசிக்கிறாங்க, இப்போவாது என் அப்பாவும் அம்மாவும் என்னை புரிஞ்சுக்கிட்டு உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு மாணிக்கத்துக்கும் தங்கமயிலுக்கும் சரியான பதில் கொடுத்துருக்காங்க, நல்ல ஒரு முடிவெடுத்திருக்காங்க, இனியாவது என் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு கண் கலங்கி நிற்கிறாரு சரவணன். சரவணனோட வாழ்க்கை இப்படி ஆகும்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு கோவத்தில் தங்கமயில் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்தாலும் இந்த தங்கமயில் இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டாங்கன்னு ரொம்ப கோவமாக இருக்காரு பாண்டியன்.